திமுகவும் பாஜகவும் மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை எனவும் செல்போன் மூலமாக அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று மக்களிடம் பொய் சொல்லி ஏமாற்றி வருகிறார்கள் என முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான sp velumani குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டம் ஏலூர் பிரிவு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊராட்சி பேரூராட்சிக்குட்பட்ட அதிமுக செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் மற்றும் அதிமுக உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான sp velumani கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டைகளை நிர்வாகிகளுக்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் sp velumani மக்களுக்கு அனைத்து திட்டங்களையும் கொண்டு வந்தது அதிமுக எனவும், ஆனால் திமுக பாஜக உள்ளிட்ட கட்சிகள் மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் திமுகவுக்கு ஓட்டு போட மக்கள் தயாராக இல்லை எனவும், வருகிற 2026ஆம் ஆண்டு பொதுச் செயலாளர் edappadi k palaniswami தலைமையில் அதிமுக ஆட்சி அமையும் என்றும் கூறினார்.
பிஜேபிக்கு எந்த காரணத்துக்கு ஓட்டு போடுறாங்க? என்ன பண்ணாங்க அவங்க? இல்லையே. பொய்யே வாட்ஸ்அப்ல பொய்யே அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் சொல்லி போட்டு அந்த பிரச்சாரம் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பின்னாடி போறாங்க. ஆனா அத்தனை பண்ணது அதிமுக. இன்னைக்கு இளைஞர்கள்லாம் சில பேர் வந்து பிஜேபி போட்டு போனா யார் இளைஞர்களுக்கு நல்லது பண்ணா? 7.5% இடஒதுக்கீடு யார் கொண்டு வந்தா? எடப்பாடி கொண்டு வந்தார். நீட் நீட்டு நல்லா ஏமாத்திட்டு இருந்தாங்க. 7.5% இடஒதுக்கீடு. கொரோனா நேரத்தில் ஆல் பாஸ் போட்டது யார்? எடப்பாடியார் போட்டார். மடிக்கணி யார் கொடுத்தா? அப்புறம் அம்மா கொடுத்தார், எடப்பாடியார் கொடுத்தாங்க. இன்னைக்கு உயர்கல்விக்கும் பள்ளி கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கி கொடுத்தார் அதிமுக அரசு, அம்மாவுடைய அரசு, எடப்பாடி முதலமைச்சர். அத்தனை திட்டங்கள் நம்ம பண்ணியிருக்கிறோம். திமுக எதுவுமே செய்யாம ஓட்டு வாங்குறான், எந்த திட்டம் தராம ஓட்டு வாங்குறான். பிஜேபி எதுவுமே செய்யாம கட்சியே இல்ல ஓட்டு வாங்குறான். சிந்தித்து பாருங்க. ஆகவே கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நீ சரி பண்ணி நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கண்டிப்பா 2026 நம்முடைய அருமையான எடப்பாடியார் அவர்கள், அம்மாவுடைய ஆட்சி, எம்ஜிஆர் உடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமையும். 7.5% இடஒதுக்கீடு யார் கொண்டு வந்தா? எடப்பாடி கொண்டு வந்தார். நீட் நீட்டு நல்லா ஏமாத்திட்டு இருந்தாங்க. 7.5% இடஒதுக்கீடு. கொரோனா நேரத்தில் ஆல் பாஸ் போட்டது யார்? எடப்பாடியார் போட்டார். மடிக்கணி யார் கொடுத்தா? அப்புறம் அம்மா கொடுத்தார், எடப்பாடியார் கொடுத்தாங்க. இன்னைக்கு உயர்கல்விக்கும் பள்ளி கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கி கொடுத்தார் அதிமுக அரசு, அம்மாவுடைய அரசு, எடப்பாடி முதலமைச்சர். ஆக அத்தனை திட்டங்கள் நம்ம பண்ணியிருக்கிறோம். கோயம்புத்தூருக்கு 6 கல்லூரி கொண்டு கொடுத்திருக்கிறோம். ஆக திட்டங்களை பூரா நம்ம கொடுத்திருக்கிறோம். செஞ்சது பூரா நம்ம, ஆனா ஏமாத்தி கொண்டு வரோம். ஆகவே கவனமா இருக்கணும். 2020 நம்ம தான் உறுதியாக இந்த இப்போ இருக்கக்கூடிய ஏழைகள், நடுத்தர வர்க்கம், அதே மாதிரி தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், அரசு ஊழியர்கள் யாருமே திமுக ஓட்டு போட தயாரா இல்லை. இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.